எசேக்கியேல் 45:17, இஸ்ரவேல் வம்சத்தார் கூடி வர குறிக்கப்பட்ட சகல பண்டிகைகளிலும் மாத பிறப்புகளிலும் ஓய்வு நாட்களிலும் தகன பலிகளையும் போஜன பலிகளையும் பான பலிகளையும் செலுத்துவது அதிபதியின் மேல் சுமந்த கடனாயிருக்கும். அவன் இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு பாவ நிவாரணம் பண்ணும் படிக்கு பாவ நிவாரண பலியையும் போஜன பலியையும் தகன பலியையும் சமாதான பலியையும் படைப்பானாக. கூடி வர குறிக்கப்பட்ட சகல பண்டிகைகளிலும், யூத பண்டிகைகள், நியாயப்பிரமாணத்திலே விதிக்கப்பட்ட யூத பண்டிகைகளெல்லாம் தேவ ஜனங்கள் ஒன்றாக கூடி வருவதற்காக ஏற்படுத்தப்பட்ட பண்டிகைகள். பெந்தேகோஸ்தே பண்டிகை வந்தபோது அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் 13 வெளிநாட்டு பிரதேசங்கள்லேருந்து அவர்கள் கூடி வந்திருந்தார்கள். அங்கே அந்த அந்நிய பாஷை பேசுகிறத கேட்டவர்கள் அந்த பட்டியல் அங்கே இருக்கிறது. குறைஞ்சபட்சம் 13 இடங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. உலகம் எங்கிலும், அன்றைய ரோம பேரரசு எங்கிலும் இருக்கக்கூடிய யூதர்கள் எல்லாம் கூடி வந்திருந்தார்கள். அதுதான் பண்டிகை. கூடி வருவதில் பல பிரச்சனைகள் இருக்கிறது. இன்னைக்கு எல்லாமே காணொலி ஆகிவிட்டது. பலர் சபை கூடுதலுக்கே சிலர் போகிறதில்லை. ஏன்னா அதில் அதுக்காக புறப்படணும், அதுக்காக செலவு, போக்குவரத்துக்கு செலவு பண்ணணும், அதுக்காக மெனக்கடணும், சிரத்தை எடுக்கணும். இது வீட்டிலே உட்காந்துட்டு எந்த செலவும் கிடையாது. காணிக்க வேணால் ஜிபேயில் அனுப்பிச்சிடலாம். அதனால் சில கூட்டங்களை காணொலியிலே நடத்துவதில் தவறில்லை. நான் காணொலியிலே வகுப்பு எடுக்கிறேன். சில நேரங்களில் காணொலியிலே ஜெபம் நடத்துகிறேன். சில நேரங்களில் கமிட்டி மீட்டிங் கூட நான் காணொலியிலே நடத்துகிறேன் அவசரத்துக்கு. அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனாலும் கூடி வருதல் என்பது ரொம்ப முக்கியம். ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, ஒரு ஜூம் மீட்டிங்கில் நாங்கள் கூடுறோம், அந்த கூடி வருதல் இங்கே சொல்லப்படலை. அன்னைக்கும் நிருபங்கள் இருந்துச்சே, நிருபங்களில் ஒருத்தருக்கு ஒருத்தர் நிருபங்களை எழுதியிருக்கலாமே, எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு நிருபம் எழுதுங்க இந்த ஆண்டவர் சொல்லியிருக்கலாம். அன்னைக்கும் அதுக்கு அப்படிப்பட்டதான ஒரு தகவல் தொடர்பு இருந்துச்சு, இல்லாமல் இல்லை. நேரில் கூடி வருவது, சபை கூடி வருவது என்பது இந்த பர்சனல் டச் அப்படின்வாங்க, அது ரொம்ப முக்கியம். இல்லை நான் ஃபோனில் பேசிட்டேன், நம்ம ஃபோனில் கூடிய வரைக்கும் ஃபோனில் பேசிடலாம். கூடிய வரைக்கும் நம்ம தகவல் தொடர்பு சாதனங்கள் மூலமே பல விஷயங்களை செஞ்சிட்டாலும் கூட, ஒரு குடும்பம் என்று வரும்போது குடும்பம் கூட ஒன்று கூட வேண்டும். குடும்பத்தில் கூட அவசரத்துக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் போட தான் செய்கிறோம், இல்லைன்னு இல்லை. ஒரு குடும்பம் என்றால் நிச்சயமாக அது கூட வேண்டும். அது ஒரு ஒரு நேர உணவாவது ஒன்றாக இருந்து சாப்பிடுவது நல்லது. ஒரு நேரமாகிலும் ஒன்றாக கூடி ஜெபிப்பது நல்லது. இந்த கூடி வருதல் என்பது, சபை என்றால் வாரத்துக்கு ஒரு முறை சபை கூட வேண்டும் என்று ஒரு நியமம் வைத்திருக்கிறோம். அதனால கூடி வருதலில் பல பிரச்சனைகள் உண்டு. இப்போ என்ன நடந்துச்சு, பெங்களூரில் கிரிக்கெட் மைதானத்தில், கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் வெற்றி கொண்டாடத்துக்கு கூடுனாங்க. எத்தனையோ பேர் இறந்து போயிட்டாங்க, எத்தனையோ பேர் காயப்பட்டாங்க. கூடி வருதலில் சில பிரச்சனைகள் உண்டு, சில சங்கடங்கள் உண்டு. அதுக்காக கூடி வருவதை விட்டுறக்கூடாது. இப்போது இருக்கிற பிரச்சனை போக்குவரத்து நெரிசல், பார்க்கிங் பிரச்சனை, பல பிரச்சனைகள் இருக்கு. சபை கூடுது வருதல், குடும்பம் கூடி வருதல், இதில் பல பிரச்சனைகளும் இல்லாமல் இல்லை. அதையும் மீறி கூடி வருவது என்பது ரொம்ப முக்கியம். குடும்பமாக கூடுவது, சபையாக கூடுவது, அது ரெண்டையும் நான் நிச்சயமாக அழுத்தி வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறேன். தேவ பிள்ளைகள் ஒன்றாக கூடுவது, ஜெபிப்பது, துதிப்பது, ஐக்கியம் கொள்வது, அது அவசியம், நிச்சயமாக அவசியம். அவ்வளோ தூர தேசங்களில் இருக்கிறவங்க, தூர இடங்களில் இருக்கிறவங்க அடிக்கடி சந்திக்க முடியாட்டாலும் வருஷம் ஒரு முறை சந்திப்பதற்கு அவர்கள் முயற்சி பண்ணலாம். ஒரு குடும்பம் அல்லது ஒரு எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி, ஒரு குடும்பம் அல்லது ஒரு சபை. சபை நிச்சயமாக வார வாரம் சபை கூட வேண்டியது அவசியம். எப்போதோ ஒரு வாரம் போக முடியல சூழ்நிலை, ஆன்லைனில் கலந்து கொள்ளலாம். ஆனால் அதுவே பழக்கமாகி விடக்கூடாது. இந்த கோவிட் வந்து அப்படி ஒரு பழக்கம் ஆயிடுச்சு. கோவிட் வந்து மக்களை கூட விடாமல் செஞ்சிடுச்சு. ஒரு பிரச்சனை வந்தால் 4 பேருக்கு மேலே கூடக்கூடாதுன்னு 144 போடுவாங்க, தடை உத்தரவு, 4 பேருக்கு மேலே கூடக்கூடாது. அதனால் அது கொள்ளை நோயோ அது கலவரமோ மக்களை கூட விடுறதில்லை. கூட விடாமல் செய்கிற காரியங்களும் இருக்குது, கூடும்போது வருகிற பிரச்சனைகளும் இருக்குது. அதனால் குடும்பம் கூடி வருதல், சபை கூடி வருதல், இந்த ரெண்டை நான் ரொம்ப ஊழியக்காரர்களாக கூடி வந்து ஜெபித்தல், பல இடங்களில் அது நடக்கிறது, அதுக்காக சோத்திரம். அது சரியான நோக்கத்தோடு சரியான விதத்தில் நடக்கிறதா என்கிற கேள்வி ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஊழியக்காரங்க கூடி வராங்க, ரொம்ப சந்தோஷம். எல்லா ஊர்களிலும் ஐக்கியங்கள் இருக்குது. ஒன்றா கூடி வரட்டா கூட 2 பிரிவாக 3 பிரிவாக கூடி வராங்க, சரி, அது கூட பரவாயில்ல தான். கர்த்தருக்கு சோத்திரம். இதில் எவ்வளவு ஈகோக்கள் அதுதான் ரொம்ப முக்கியம். எனக்கு கூப்பிட்டு முன்னால் உட்கார வைக்கலை, எனக்கு பொறுப்புகள் கொடுக்கல, என்னை விட ஜூனியருக்கு பொறுப்பு கொடுத்துட்டாங்க. அந்த ஐக்கியங்கள்ல அந்த பிரச்சனைகள் இருக்குது. எல்லா இடங்கள்லையும் சபை கூடுதலில் அந்த பிரச்சனை இருக்குது, குடும்ப கூடுகளில் அந்த பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் கர்த்தர் கூடி வர குறிக்கப்பட்ட சகல பண்டிகைகளிலும், பெந்தெகோஸ்தே பண்டிகை சில நாட்களுக்கு முன்பதாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை 8ஆம் தேதி ஜூன் மாதம் பெந்தெகோஸ்தே பண்டிகையை நினைவு கூறப்பட்டது. ஏன்னா பெந்தெகோஸ்தே அனுபவத்தை உடைய சபைகள் அதை ரொம்ப எல்லா சபைகளும் அதை அனுசரித்தார்கள். பெந்தெகோஸ்தே சபைகள் என்று சொல்லக்கூடிய சபைகள் இன்னும் கொஞ்சம் விசேஷமாக அதை அனுசரித்தார்கள். பெந்தெகோஸ்தே பண்டிகையில் அவங்க கூடி வந்ததுனால தான் அதுக்கு அந்த பேர். பெந்தெகோஸ்தேன்றது பழைய ஏற்பாட்டு பண்டிகை. அன்னைக்கு உலகமெங்கும் இருந்து கூடி வந்ததுனால அவங்க 3000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க யூதர்கள். அவங்க உலகமெங்கும் அந்த செய்தியை கொண்டு போனாங்க, Jesus வினுடைய செய்தியை. அதனால கூடி வருதல் என்பது அதில் சில குறைகள் இருந்தாலும் சில பிரச்சனைகள் இருந்தாலும் நன்மைக்கு ஏதுவானது. சபையாக கூடி வருவதை விட்டுவிடாதீர்கள், குடும்பமாக கூடி வருவதை விட்டுவிடாதீர்கள். ஆமென்.